ஃப்ரெண்ட்ஸ், டுடே சமையல் வாழைப்பழம் அல்வா. வீட்டில் இருக்கிற வாழைப்பழத்தை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம், வாழைப்பழ அல்வா. அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாமா?
3.
இப்போ 4 வாழைப்பழம், 1 கப் கோதுமை மாவு, கிராம் கணக்கில் 150 கிராம், நெய் ஒரு 50 கிராம், பாதாம் பிஸ்தா முந்திரி இது ஒரு 25 கிராம், 5 ஏலக்காய் பொடி பண்ணது, இனிப்புக்கு பஞ்சாமிர்தம், இனிப்புக்கு சால்ட் லைட்டாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன். நாங்கள் gyanikka spices ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
அதில் அனைத்து விதமான ஊறுகாய், வத்தல், வடகம், பொடி வகைகள் வீட்டு முறைப்படி கிடைக்கும். இதோட ஆரம்ப விலை 5 ரூபாய் தான். உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். Thank you.
வாழைப்பழத்தை உரித்து வச்சாச்சு. இப்போ வாழைப்பழத்தை ஜாரில் அறுத்து போட்டாச்சு. இப்போ எடுத்து வச்சுருந்த கோதுமை மாவு, இதோட ஒரு சிட்டிகை உப்பு, பஞ்சாமிர்தத்தை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கோல்டு வின்னர் ஒரு 50 கிராம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. தண்ணி விடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி எண்ணெய் விட்டு அரைச்சிருக்கு. ஏன்னா நெய் இவ்வளோ நெய் விட முடியாது, அதனால். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாமா? ஒரு கடாயை வச்சுக்கலாம்.
இருங்க மறுபடியும்.
கடாயை ஒன்று வச்சுக்கலாமா? இப்போ நெய் எடுத்து வச்ச நெய், இப்போ பாதாம் பிஸ்தா முந்திரி இது மூணையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி வச்ச இது இப்போ இதை கடாயில் ஊற்றிடலாம். அப்படியே சிம்மில் ஸ்டவ்வை வச்சு நல்லா கிண்டணும். கலருக்காண்டி ஃபுட் கலர் லைட்டாக சேர்க்குறோம்.
கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். பஞ்சாமிர்தம் வேஸ்ட்டு பண்ணாமல் நமக்கு தெரிஞ்சவங்க, கோயிலுக்கு போனவங்கெல்லாம் வந்து வீட்டில் வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டில் எல்லாம் கொடுப்பாங்க. அதை நம்ம குழந்தைய ஒவ்வொரு பிள்ளைய சாப்பிடாத பிள்ளையெல்லாம் அப்படியே வேஸ்ட்டு பண்ணி அப்படியே வச்சுருவாங்க. இதுன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரெசிபி அதில் செஞ்சு நம்ம கொடுத்தா குழந்தைகளுக்கும் நல்லது, நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு இதாக ருசியாக இருக்கும் வாய்க்கு. மண்டை வெல்லம் சர்க்கரை அதுன்னு தேடாமல் ஒரே டப்பாக்குள்ளே என்ன இத்தனையும் இருக்கும். அதை நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு நம்ம என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். அல்வா செஞ்சுக்கலாம், கேக்கு செஞ்சுக்கலாம், போலி செஞ்சுக்கலாம், போண்டா செஞ்சுக்கலாம். நமக்கு என்னென்ன இனிப்பு போட்டு செய்கிறோமோ, மண்டை வெல்லம் போட்டு செய்கிறோமோ அதெல்லாம் பஞ்சாமிர்தத்தை வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ எண்ணெய் கைவிடாமல் கிண்டணும். கிண்ட கிண்ட எண்ணெய் நெய் கசஞ்சு மேலே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். நம்ம அரைக்கும்போது எண்ணெய் ஊற்றணும் பாருங்கள், அது இதோட சேர்த்து நல்லா வரும். இப்போ எண்ணெய் கசிஞ்சு நல்லா இப்போ நெய் எண்ணெயும் நல்லா கசிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ வறுத்து வச்ச பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணையும் சேர்க்குறோம். ஏவும் இப்போ ஒரு தட்டை எடுத்து பிளேட்டில் நெய் தடவி செஞ்சு மாற்றி ஆற விடணும். இப்போ வாழைப்பழ அல்வா ரெடி. டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாமா? அல்வா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இப்போ குழந்தைகளுக்கு நல்லா கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படியே லைக் பண்ணிடுங்க. Thank you to all. இங்கே பாரியா.
உயரம் குறைந்தேன் உன்னால், மணலில் வரைந்தேன் உன்னால், கடலில் கரைந்தேன் உன்னாலே. சிறகாய் விரிந்தேன் உன்னால், தரையில் பறந்தேன் உன்னால், நிறங்கள் நிறைந்தேன் உன்னாலே. தூரம் வா, என் உலகே நீதானா.